Thiru Hidayatullah அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
யார் இந்த தேசத்திற்கு பக்ரானங்கல், வைகை அணை போன்ற பல நதி திட்டங்களை கொண்டு வந்தவர்கள், அணைக்கட்டுகளை கொண்டு வந்தவர்கள்? கல்வித்துறையிலே ஐஐஎம், ஐஐடி, யூஜிசி இப்படி பல்வேறு கல்வியை இந்த மண்ணிலே விதைத்தவர்கள் யார் என்றால் காங்கிரஸ்காரர்கள். மகாத்மா காந்தி தலைமையில் இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் உருவாக்கப்பட்டது. தொழில் ரூர்கேலா, பிலாய், பிஹெச்எல், துப்பாக்கி தொழிற்சாலை, டேங்க் ஃபேக்டரி, இப்படி பல்வேறு தொழிற்சாலைகளை இந்த மண்ணிலே உருவாக்கியதனால் தான் பொதுத்துறை நிறுவனங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. நன்றாக தெரியும் உங்களுக்கு. கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஒரு பொதுத்துறை நிறுவனம் கூட இந்தியாவிலும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இல்லை. ஒரு ஆவடி டேங்க் ஃபேக்டரியோ துப்பாக்கி தொழிற்சாலையோ இல்லை. அல்லது பல்வேறு துறைமுக திட்டங்கள், நம்ம தூத்துக்குடி உங்களுக்கு தெரியும். இப்படி இந்தியா முழுக்கும் தூத்து துறைமுகங்களை கொண்டு வந்தது சென்னை உள்பட காங்கிரஸ் ஆட்சி. இப்படி பல்வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கியது காங்கிரஸ் கட்சி. இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுக்கு பிறகு காங்கிரஸ் எதுவுமே செய்யலையோ?
இப்ப அன்னை சோனியா காந்தி ஆட்சி, கடந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும். திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது நடந்தது என்ன? ரைட் ஃபுட், அனைவருக்கும் உணவு. இன்னைக்கு ரேஷன்ல எல்லாருக்கும் இலவச உணவு கிடைக்குதுன்னா அந்த உரிமை. அதே மாதிரி தகவல் அறியும் உரிமை, கல்வி உரிமை. ஏழைகளாக இருந்தாலும் பணக்கார பள்ளிகளிலே இருபத்தஞ்சு விழுக்காடு படிக்கலாம் என்று சொன்னவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த அரசு, அம்மா கேட்டது உண்மை, அந்த அந்த ஆட்சி காலத்தில் நடந்த பல்வேறு சாதனைகள் உங்களுக்கெல்லாம் தெரியும். கொரோனா காலத்தில் கூட மிகப்பெரிய வறுமை இருந்த பொழுது காப்பாற்றியது மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? அன்றைய காங்கிரஸ் கட்சி. இன்றைக்கு அந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் நூத்தி இருபத்தஞ்சு தருவோம் என்று சொல்லி ஏற்கனவே கொடுத்த நூறை கூட ஐம்பது கூட கொடுக்காம இன்னைக்கு அதனுடைய நிதியை குறைச்சது யார் என்று சொன்னால் உங்களுக்கு யார் என்று தெரியும், பாஜக. அப்ப சிந்தித்து பாருங்கள், இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததும் காங்கிரஸ் தான். ஆனா பிஜேபியோ ஆர் எஸ் எஸ் அதற்காக எந்த முயற்சியும் செய்யாது மட்டுமல்ல, சுதந்திர கொடியை கூட தொண்ணூத்தி ரெண்டு வரை ஏற்றாதவர்கள் அவர்கள், நாம் அறிவோம். அதனால இன்றைக்கு இந்தியாவில் ஒரு வளர்ச்சி வந்து கொண்டே இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரே ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன்.
Time sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சீனாவும் இந்தியாவும் ஒரே பொருளாதாரத்தில் இருந்துச்சு. இன்றைக்கு இந்த பதினோரு ஆண்டுகள் நடந்தது என்ன தெரியுமா? சீனா பதி பத்தொன்பது ட்ரில்லியன் டாலர், நாம வெறும் நாலு ட்ரில்லியன் டாலர். எல்லாம் இந்த பதினோரு வருஷத்துல மிக குறைவான ஒரு அளவுல பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. நீங்க வாங்கக்கூடிய கேஸ் நானூறு ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் இருக்கு. நீங்க போட்ட பெட்ரோலு ஐம்பது ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு நூறு ரூபாய் கொடுக்குறீங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
Thank you sir. Thank you.
நன்றி திரு ஹிதயத்துல்லா அவர்களே.
பிலிக்ஸ் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு பதில் சொல்லணும். நீங்க தான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப காங்கிரஸ் மேல நீங்க பழி போட்டீங்க அசோகாமா. அவர் நீங்க சொல்லாம கூட அவர் சொல்ல வந்தார்.
காங் ஆஹா காங்கிரஸ்ல வாரிசு அரசியல் இல்ல நீங்க இப்ப சொல்லிருங்க, விட்டுறலாம், அதோட விட்டுறலாம் கான்வர்சேஷன்.
இல்ல இல்ல அதை நீங்க கேட்டீங்க. இல்ல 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 இங்க யாரும் பேட்டியாளர்கள் கேட்கல, அதனால நான் பதில் சொல்லணும்னு சொல்ல வரேன்.
ம் ம்
உங்களுக்கு சேர்த்து அந்த பதில் சொல்றேன். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், குடியரசுனா என்ன? அப்பா ஒருத்தர் வாழ்ந்தா மகன் வாழக்கூடாதுன்னு இல்லை. அப்பா ஒருத்தர் பொறுப்புல இருந்தா மகவா அவர்களுக்கு தகுதி இருந்தா வருவாங்க. எத்தனையோ தலைவர்களுடைய பிள்ளைகளுக்கு தகுதி இல்லாம அதல்ல அவர்களா உருவாகுவாங்க, தேர்ப்படுத்துவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி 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 thank you thank you thank you ஐயா ஐயா நன்றி நன்றி ப்ளீஸ் thank you.
அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி நாளைக்கு நாளைக்கு தாவே காவலையும் உருவாகலாம், வேற கட்சிகள்லையும் உருவாகலாம்.
Okay
உருவாகும் போது வரும். அது மட்டும் அது மட்டும் அல்ல, அதைத்தான் நான் சொல்றேன்.
தவெகவில் உருவானாலும் தவறுன்னு தானே ஐயா நம்ம சொல்லணும்.
நான் என்ன சொல்ல வர்றேன், வாரிசு அதை நான் சொல்றது விதமானது.
ஆ ம்
ஒருத்தருக்கு தகுதியும் திறமையும் இருந்தா அவர் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம் ஓகே ஓகே
அது குடியரசு அல்ல. குடியரசுன்னு சொன்னா ஒருத்தர்
சார் வாரி வாரி சார்
thank you.
அப்பாவுக்கு மட்டும்தான் குடி, மகன் வரவே கூடாதுன்னு சொன்னா
இதயதுல்லா சார், இதயதுல்லா சார்.
சரி
டாக்டர் புள்ள டாக்டரா இருக்காது, வக்கீல் புள்ள வக்கீலா இருக்காது, சினிமா நடிகர் வீட்டு புள்ள சினிமா நடிகரா இருக்காது.
சரி
இல்லை இல்லைங்க
அரசு இதுதான் முக்கியம்.
thank you thank you. சரி சரி மற்றவங்ககிட்ட
இந்த
இல்லைங்க,
போ
விளக்கத்தை புரிஞ்சுக்குவோம்.
அதாவது
ஐயா, மற்றவங்க let us go.
சகோதரர் சத்யன் இல்ல இல்ல சகோதரர் சத்யன் ஒரு குற்றச்சாட்டு சாட்டினார், உங்களுக்கு தெரியும்.
சார் சவாலுக்கு ஆதாரம் சார்.
வரேன் உங்ககிட்ட.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு வரையும் என்னென்ன நடந்துச்சுன்னு கேட்டார். சேது சமுத்திர திட்டம்னு ஒன்றை நம்ம கொண்டு வந்தோம். வாஜ்பாய் அவர்கள் நூறு கோடி ஒதுக்குனாரு. அதோட மூடப்பட்ட திட்டத்தை அதே சேது சமுத்திர திட்டத்தை மூடுனது யாரு? செல்வி ஜெயலலிதா அவர்களும் பாஜகவும்.
நீதி நீதிமன்றம் சொல்லுச்சுங்க
ரெண்டாவது தவறு, ஒரே நிமிஷம், அதான் கிடையாது, சொல்லி முடிச்சுக்கிறேன்.
உங்கள்கிட்ட வரும் உங்கள்கிட்ட வரும்போது
முடக்க காரணமானது யாரு? உலகத்துக்கு தெரியும். அடுத்த விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், துறைமுகம். துறைமுகத்திலிருந்து மதுரவாயில் வரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை ஒதுக்கி மேம்பாலம் போட சொன்னது யாரு? காங்கிரசும் திமுகவும். நடந்தது என்ன? தடுத்தது யாரு? அதற்கு பிறகு பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தும் கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த பாலத்தை அதே மாதிரி பொன் கேளுங்க, பொன் செய்ய வேண்டியது யாரு?
அந்த பாலத்துக்கு பணம் ஒதுக்குறோம்னு சொல்லியும் இந்த அஞ்சு வருஷமா ஒண்ணுமே செய்யாத இருக்கிறது யாரு? நாங்க சொல்றோம், நாங்க கொடுக்குறோங்க, இதை செய்யுங்கன்னு. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க?
ஒன்றிய அரசு சார். ஒன்றிய அரசு திட்டம் தான் அது, மாநில அரசு திட்டம் சேர்ந்தது. நீங்க எப்படி மெட்ரோவை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் இது. கோயம்புத்தூர் மதுரைன்னு சொல்லி ஏமாத்துறீங்கல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி எய்ம்ஸ் மதுரையில கல் வச்சு வச்சு அது மாதிரி. இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த அற்புதமான திட்டம் வந்திருந்தா துறைமுக மதுரவாயில் திட்டத்தை தடுத்தது மட்டும் இல்லாம பத்த சொல்றேன், உங்க பொன்னார்
ஏங்க அதை செயல்படுத்தாத இருக்கிறது நீங்க தானே,
நாங்க எங்க செயல்படுத்தாம இருக்கிறோம்?
வந்து ஒரு நிமிஷம், உங்க
நீங்க தான். நாங்க காசு கொடுக்குறோம் கூட வேணான்றீங்களே.
ஏங்க, நாங்க கொண்டு வந்த திட்டத்தை நாங்க எப்படிங்க செயல்படுத்தாம இருப்போம்?
காருடைய தொழிற்சாலையை கொண்டு வந்தது யாரு? அன்றைய காங்கிரஸ்.
சரி
உங்களுக்கு எல்லாருக்கும் உணவு, எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் வந்து தகவலை உரிமை கொடுத்தது காங்கிரஸ். அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன், ஆதாரபூர்வமா சொல்லியிருக்கேன்.
சரி ஓகே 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 திரு இதயத்துல்லா.
ரெட்டை இலக்கத்துக்கு மேலே இன்னைக்கு தமிழ்நாடு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஜிடிபி ஏறத்தாழ பதினாறுக்கு மேலே போயிருக்கு. இது மாதிரி எந்த இதுவரை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்னைக்கு பல பல லட்சம் கோடி வந்திருக்கு. இதெல்லாம் இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் நான் ஏற்கனவே சொன்னேன், அகில இந்திய அளவிலும் காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவை சுதந்திரத்துக்கு தந்தது மட்டுமல்ல, சுதந்திரத்துக்கு எதிராக பாஜக இருந்தது. மகாத்மா காந்தியை கொல்வதற்கு கூட சிலர் காரணமாக இருந்தார்கள், உங்களுக்கு தெரியும். இத்தகைய பெருந்தலைவர் காமராஜரை கூட டெல்லியிலே உயிரோடு எரிப்பதற்கும் துணிந்தவர்களையும் யார் என்பது நமக்கு தெரியும். ஆக இன்றுக்கு இன்றைக்கு இந்தியாவிலே இதுவரை வளர்ச்சி என்று இருந்தது இன்று மதவெறி என்ற ஒரு நிலைக்கு சென்று விட்டது என்றும் என்பதோடு இன்றைக்கு உள்ள நிலைக்கு தொடர்ந்து இந்த தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, இனி இருபத்தாறு எல்லாவற்றிலும் இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியை தமிழகத்திலே கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
Time sir.
இனியும் கொண்டு வருவார்கள். காரணம் அவங்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கு விரோதமாக, தமிழர்களுக்கு நிதி கொடுப்பதிலே விரோதமாக, தமிழர்களுடைய கல்விக்கு விரோதமாக, தமிழர்களுடைய மொழிக்கு விரோதமாக, எதை எல்லாவற்றையும் எதிராக செய்யக்கூடிய பாஜகவோடு அதிமுக சேர்ந்ததால் மிதந்து கொண்டிருந்த ஒரு அதிமுக இன்னைக்கு கவிழும் நிலையிலே போய் கொண்டிருக்கிறது.
Thank you sir.
நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலே காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். மீண்டும் தமிழக முதல்வராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆவார்கள் என்பதை இந்த நேரத்தை கூறிக்கொள்கிறேன்.
அது முழுக்க முழுக்க சிபிஎஃப்சி என்று சொல்லப்படுகிற central board of film certificate கிடையாது, அது வேற.
ஆமா, அது நம்ம Murugan sir கீழே தானே வருது.
கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க. நானும் கூட சிபிஎஃப்சியில் ஒரு மெம்பராக இருந்தேன், நாலு நான்கு வருடங்கள் இருந்தேன்.
இதயத்துல்லா சார் இப்ப கூட இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை ஒரு நிமிஷம், இல்லை அப்போ அவருக்கும் தெரியும் அதை எப்படி நடத்துவாங்கன்ட்டு.
பத்து வருஷமா நான் இருந்தேன்.
ம்
ஒருவேளை இதயதுல்லா அவர்கள் ஆமாம் அதில் அரசியல் அழுத்தம் இருக்குது என்று சொன்னால் பத்து வருஷம் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு, நான் அப்படி சொல்ல அதை பார்த்தீங்களா?
அப்ப ஜனநாயகனுக்கு மாதிரி படங்களுக்கு நாங்க பண்ணல,
அதாவது நான் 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 மறுபடியும் சொல்கிறேன், நீதிமன்றத்தில் அது இருக்குதா இல்லையா? இன்னைக்கு ஜனநாயகன் படம் வெளிவராததற்கு காரணம் நீதிமன்றம் என்று சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா இல்லையா என்பதுதான் விஷயம். அது நீதிமன்றத்தில்.
முதல்ல சிபிஎஃப்சி, அப்புறம் தான் நீதிமன்றம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், விஜயே இது வரைக்கும் அதை பத்தி பேசல, அந்த கட்சியை சார்ந்தவர் கூட அதை பத்தி பேசல,
பேச மாட்டாரு. அவர் ஏன்
RahulGandhi
இல்ல
பேசுவாரு?
பேசுறாரு சார்.
அவசியம் இல்லை.
சார் RahulGandhi
உங்களுக்கு பயந்துகிட்டு இருக்காங்க.
இல்லைங்க,
பேசுறாரு.
இடி உங்க கையில இருக்கு,
வரேன்
ராகுல் RahulGandhi அவர்களுக்கு இல்லைங்க, ஒரு நிமிஷம் ஐயா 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 ஒரு நிமிஷம்
இடி உங்க கையில இருக்கு, அதே மாதிரி ஐடி உங்க கையில இருக்கு,
சரி சரி, இருங்க
இருங்க ஐயா, ஒரு
சிபிஎஃப்சி உங்க கையில இருக்கு.
இருங்க இருங்க இருங்க, உங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நிமிஷம். ராகுல் RahulGandhi அவர்கள் பேசியிருக்கிறார், நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம் ஓகே ஓகே, வந்துருவோம்.
ஒரு முக்கியமான தகவல், நான் பத்து ஆண்டுகள்
அதை பத்தி வரப்போறோமா?
ஆமா, பேசிடுவோம் பேசு.
சரி.
சென்சார் போர்டு மெம்பராக இருந்தவன், தணிக்கை குழு மெம்பராக இருந்தவன். நான்கு பேர் பார்த்துட்டாங்கன்னா அந்த படத்தை, அதில் மூணு பேர் ஓகே சொன்னாலும் இந்த ஒருத்தர் சொல்ற சொல் சார் சொல்லி முடிச்சுக்கிறேன் சார், நடந்ததை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சார் அதெல்லாம் கோர்ட்டு பதில் சொல்லிடுச்சு சார். அதுக்கெல்லாம்
அப்போ கையெழுத்து போட்டு முடிச்சிருவாங்க. இங்கே அந்த மாதிரி செஞ்சு முடித்த பிறகு அந்த நாளில் ஒருத்தர் போய் ஒரு புகார் கொடுக்குறாரு. முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை ஜனநாயகனுடைய தயாரிப்பாளருக்கு வந்து உங்க இது முடிஞ்சிடும், பதினொன்றாம் தேதி தர்றோம்னு சொன்ன இடத்துல ஒருத்தர் போய் புகார் கொடுக்குறாரு பாஜக காரரு. அந்த புகாரை வைத்துக் கொண்டுதான் இவ்வளவு நாடகமும்
பாஜக இல்லைங்க, சிபிஎஃப்சி மெம்பருங்க.
இல்ல, பாஜக காரன் தெரியுமா?
நடக்கு.
அது மாதிரிலாம் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது, அது மாதிரிலாம் பேசாது.
நன்றாக தெரியும். நான் சொல்றேன், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வரேன், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நான் சிபிஎஃப்சி மெம்பர்.
சிபிஎஃப்சி மெம்பர். ம் அப்ப நீங்க இல்ல இல்ல நீங்க அப்ப காங்கிரஸ்காரரா செயல்படுவீங்களா, சிபிஎஃப்சி மெம்பரா செயல்படுவீங்களா?
இன்னைக்கு பாஜக ஆட்சி காலத்துல பாஜக மெம்பர். உண்மையா நான் என்ன சொல்றேன், நான் கேட்கிறேன்.
கரெக்ட், அதான் அதான்.
நீங்க அதுல இருக்கும்போது காங்கிரஸ்காரரா செயல்படுவீங்களா?
சரி, மோடி அமைச்சர் நியமிக்கப்பட்டவர்களாம் என்ன காங்கிரஸ்காரர்களா சொல்லுங்க? பாஜக காரர்கள் தானே.
இல்ல சார். ஆமா சார்.
அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஆட்சி வந்தா அது அந்த அதாவது தலைமை வழக்கறிஞர் யார் இருப்பா?
மோடி உங்களுக்கு பிரதமரா இல்லையா
தமிழ்நாட்டில் பிஜேபியா போடுவாங்க, யாரை போடுவாங்க?
சார்? என்ன
அது மாதிரி சிபிஎஃப்சின்னு சொல்லும் பொழுது
சரி
ஏங்க டாக்டரை போட முடியும்
சரி
ஒரே நிமிஷம், அதான்
அதுக்காக?
சரி சரி சரி
சிபிஎஃப்சின்னு சொன்னா தணிக்கை குழுவில் அந்தந்த காலத்தில் பாதி பேர் அந்த கட்சியை சார்ந்தவர் இருப்பார்கள், மீதி பேர் பொதுவான டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர் இருப்பாங்க.
சரி.
இன்னைக்கு முழுசுமே பாஜக ஆட்சி காலத்துல எல்லாருமே பாஜகவினராக இருக்கிறதுனால ஜனநாயகனையும் தடுப்பாங்க, பராசக்தியும் தடுப்பாங்க, எல்லாத்தையும் தடுக்க முடியும்.
பராசக்தி வந்துருச்சே,
வந்த வந்ததுக்கு காரணம் இருபத்தி மூணு கட்டை கொடுத்துட்டு அப்புறம் தான் வந்திருக்கு.
என்ன காரணம்? ம்
ஏங்க கட்டு பண்ணுனா பண்ணுதாங்க அவனை.
அதனால அது மட்டும் இல்ல, அது ஏன் வந்துச்சுங்கிறத பிரதமர் வீட்டுல போய் அல்லது பிரதமரோட முருகன் வீட்டுல போய் பொங்கல் கொண்டாடுறதுனா நமக்கு தெரியாதா?
என்ன கதையா இருக்கு? ஆகக்கூடாதா? போகக்கூடாதா? போகக்கூடாதா? போகக்கூடாதா?
அது உலகம் தெரியாதா?
ஓ, அதனாலதான் அது வந்துச்சா?
எழுதி சார் இதெல்லாம் சொல்லி கண்ணுக்கு என்ன சார், நம்ம கண்ணுக்கு எதுல தெரியுது?
ஒரு அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனா அது ஒரு ஒரு மேட்டர் வந்து கோர்ட்ல இருக்கும்போது அதை பத்தி பேசுவது நாகரிகம் இல்லை.
ம் ம் அதுக்கு முன்னாடி
முன்னாடி
எதுக்கு முன்பு ஏங்க
அதுக்கு முன்னாடி ஏன் பேசல?
இல்ல என்ன இருக்கு
வந்து
கோர்ட்டுக்கு போறது
பேசுறதுக்கு?
முதல் நாளே பிரச்சனை வரும்போதே நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டோம் இல்லையா?
அது ஒரு சினிமாங்க, அவ்வளவுதான்.
ஸோ சி உண்மையிலே கோர்ட் வந்து நீதி நீதி எப்போதுமே வெல்லும். We have a high regards for judiciary. இது ஒரு பக்கம். பழப்பு
இல்ல அத
உங்க பட தயாரிப்பாளருக்கு
இருங்க சார், நான் பேசி முடிச்சிடறேன். இருங்க சார், இருங்க சார்,
சார் இருங்க சார், இருங்க சார்.
உங்க பட தயாரிப்பாளருக்கு நீங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கலாம், நாளைக்கு மக்களுக்கு என்ன நீங்க ஆதரவு கொடுப்பீங்க?
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், நான் பேசி முடிச்சேன்.
ம் இல்ல சார், இல்ல இப்போ அது நீங்க கோர்ட்டுக்கு போற அளவுக்கு அந்த பிரச்சனை ஆனதுக்கு யார் காரணம் நீங்க சொல்லுங்க.
இப்போ வந்து குடியரசு தானே முக்கியம். சொல்லுங்க சார். நீங்க நான் உடனே அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் வந்து வாதாடுறாருங்க.
ஆ அதான் சொல்லுங்க, அப்ப யாருடைய அழுத்தம் சொல்லுங்க.
அது என்ன ஒரு திரைப்படத்துக்கு அவ்வளோ பெரிய அது அவ்வளோ பெரிய முக்கியமான முக்கியமான இஷ்யூன்னு அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரலுக்கு இல்ல இல்ல அடிஷனல் சாலிசிட்டர்
ம் இப்ப நீங்க யாரு குற்றம் சாட்டுறீங்க?
பிஜேபி குற்றம் சாட்டுறாரு.
ஜெனரலுக்கு வேற கேஸே இல்லையா? அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். இந்திய அரசியலமைப்பு சட்ட சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நம்ம எலெக்ஷன் கமிஷன், எலெக்ஷன் கமிஷனோட எலெக்ஷன் கமிஷனரை யார் தேர்வு செய்வதா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து எடுத்துட்டாங்களா இங்கேருந்து? கேபினட்டை முடிவு பண்ணால் அது எப்படி இண்டிபெண்டன்ட் பாடியாக இருக்க முடியும்? தேர்தல் என்பது ஜனநாயகத்தோடைய ஆணிவேர். அதை நடத்த போற தேர்தல் அதிகாரி இந்தியா இந்திய இந்திய நாட்டின் உயர்ந்த உயர்ந்த தேர்தல் அதிகாரி தேர்தல் அதிகாரியை ஒரு அமைச்சரவை தேர்வு செய்யணும்னா அது யாரு யாருக்கு யாருக்கு வேண்டியவர்களை தேர்வு செய்வாங்க? அது எப்படி நியூட்ரல் பாடியா இருக்கும், இண்டிபெண்டன்ட் பாடியா இருக்கும்?
இல்ல அப்படிதான் ஆட்சியே இருக்கக்கூடாது.
எப்படி சார்? அது இண்டிபெண்டன்ட் பாடியா தானே இருக்கணும்.
என்ன சார் பேசுறீங்க நீங்க?
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் அவர் தான் அவர் தான் நியமனம் பண்ணணும்.
பில்லு பில்லு உங்களுக்கு சட்டம் சட்டம் என்ன உருவாகுதோ அதான் யார் பில்லு?
நீங்க எதுக்கு சார்? நீங்க மெஜாரிட்டியா இருக்காங்க, உங்க இஷ்டத்துக்கு சட்ட சட்டத்தை உருவாக்கிக்கிறீங்க. பாஜகவும் நம்மளுடைய இந்திய இந்தியன் கான்ஸ்டியூஷனை, இந்திய அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் நடப்பதால் அதுவும் இந்த ரிப்பப்ளிக்கன் ரிப்ப குடியரசுக்கு எதிரான ஒரு கட்சி தான்.
Not
Indira Gandhi அவர்கள் ஏன் செக்குலர்னு கொண்டு வந்தாங்கன்னா, இது மாதிரி பிஜேபி கட்சி எதிர்காலத்தில் வரும், மோடி மாதிரி வர்றவங்க செக்குலர்ல எடுத்தாலும் எடுத்துருவாங்க, அதுக்காண்டி தான் கொண்டு வந்தாங்க. அவங்க தான் மன்னர் மானியத்தை ஒழிச்சாங்க.
thank you
அதுக்கு முன்ன இருந்துச்சு. வங்கிகளை பூரா ஏழைகளுக்காக பொதுவாக ஆக்குனதும் அவங்க செஞ்சாங்க.
thank you thank you.
அதுக்கு முன்ன எல்லாருக்கும் பொதுவாக இல்லை. இதெல்லாம் இந்திரா காந்தி செஞ்ச நல்ல சாதனைகள்.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஆறு விருந்தினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.